Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்களுக்கு போலீஸ் திணைக்களம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் அறிமுகப்படுத்தப்படும் புதிய வரி அரசாங்கம் அறிவிப்பு. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த பாடசாலை மாணவி உயிரிழப்பு. கிளிநொச்சியில் இராணுவ புலனாய்வு பிரிவின் ரகசிய தகவலால் பெண்கள் உட்பட மூவர் அதிரடி கைது. வேகமெடுக்கும் டெங்கு, பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இலங்கையின் சனத்தொகையில் ஏற்பட போகும் மாற்றம், வெளியானது புதிய தகவல். யாழில் வீடொன்றினுள் நுழைந்து வன்முறையில் ஈடுபட்ட இருவர் கைது. யாழ்ப்பாணத்தில் காணாமல் போன சிறுவன் தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். இலங்கையில் தங்கியிருந்த வெளிநாட்டு பிரஜை கைது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று இரவு மழை. தொடர்வன விரிவான செய்திகள். பொதுமக்கள் மேற்கொள்ளும் முறைப்பாடுகளை இணையதளம் ஊடாக பதிவு செய்யும் நடவடிக்கையொன்றை போலீஸ் திணைக்களம் அறிமுகப்படுத்தவுள்ளது. இதன் பிரகாரம் பொதுமக்கள் இனிவரும் காலங்களில் முறைப்பாடுகளை மேற்கொள்வதற்காக போலீஸ் நிலையங்களை தேடிச் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என திணைக்களம் அறிவித்துள்ளது. அதற்கு பதிலாக இணையதளம் ஊடாக போலீஸ் முறைப்பாடுகளை மேற்கொள்ள முடியும் என கூறப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டில் சொத்து வரியை அறிமுகப்படுத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறோம் என்று நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நாங்கள் மக்களுக்கு சுமை ஏற்படாத வகையில் வருமானத்தை அதிகரிக்கும் ஏனைய மூலங்கள் தொடர்பாக கவனம் செலுத்துகிறோம். இதுவரையில் இலங்கையில் 20% நேரடி வரிகளும் 80% மறைமுக வரிகளும் நடைமுறையில் இருந்தன. இன்று நேரடி வரியை 30% மறைமுக வரியை 70% மாற்றி இருக்கிறோம் என தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் நேரடி வரி 40% மறைமுக வரி 60% மாற வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். மின்னேரியா கிரித்தலை பகுதியில் துப்பாக்கிச் சூட்டில் பலத்த காயமடைந்து அனுராதபுரம் வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த பாடசாலை மாணவி உயிரிழந்துள்ளதாக மின்னேரியா போலீசார் தெரிவிக்கின்றனர். கிரித்தலை பகுதியைச் சேர்ந்த ஜே ஜே கோசலா சாமோதிய பண்டார என்ற 17 வயதுடைய பாடசாலை மாணவியே உயிரிழந்துள்ளார். கடந்த 14ஆம் தேதி மாணவி தனது வீட்டுக்கு பக்கத்து வீடொன்றில் நடைபெற்ற புத்தாண்டு கொண்டாட்டத்தில் பங்கேற்ற போது துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். கிங்குராங்குட வைத்தியசாலையில் அனுமதித்த பின்னர் பொலனறுவை பொது வைத்தியசாலைக்கு மாற்றியுள்ளனர். பொலனறுவை பொது வைத்தியசாலைக்கு பின்னர் அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட அவர் அங்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு மீண்டும் பொலனறுவை பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். அண்மையில் பொலனறுவை பொது வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார்.
கிளிநொச்சி பகுதியில் சிறிய கார் ஒன்றில் 4 கிலோவுக்கும் அதிகமான தங்க கட்டியை கடத்தி சென்ற மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று இரவு 11 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. 4 கிலோ 170 கிராம் தங்க கட்டி மீட்கப்பட்டதுடன் காரில் பயணித்த 2 பெண்கள் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்திலிருந்து A9 வழியாக வவுனியாவுக்கு குறித்த காரொன்றில் மேற்படி எடையுடைய தங்கம் கடத்தப்படுவது தொடர்பாக இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதன் அடிப்படையில் உடனடியாக விசேட அதிரடி படையினருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து கிளிநொச்சி கந்தசாமி ஆலயத்திற்கு அண்மித்த பகுதியில் வைத்து வாகனத்தை சோதனையிட்ட விசேட அதிரடி படையினர் குறித்த தங்கத்தை மீட்டதுடன் சந்தேகத்தின் பேரில் காரில் பயணித்த 2 பெண்கள் உட்பட மூவரை கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் குறித்த நபர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நாட்டில் நிலவுகின்ற மழையுடன் கூடிய காலநிலையின் காரணமாக டெங்கு நோய் தொற்றினால் பாதிப்புக்குள்ளாவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு அறிவித்துள்ளது. அதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 21,055 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்த பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இதன்படி கொழும்பு மாவட்டத்தில் 4532 டெங்கு நோயாளர்களும் கம்பஹா மாவட்டத்தில் 1936 டெங்கு நோயாளர்களும் பதிவாகியுள்ளனர். இலங்கையில் பிறப்பு மற்றும் இறப்பு வீதங்களில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக பதிவாளர் நாயகம் திணைக்களத்தின் சிரேஷ்ட பிரதி பதிவாளர் நாயகம் லக்சிகா கனேபோல தெரிவித்துள்ளார். அதன்படி கடந்த 2020ஆம் ஆண்டிலிருந்து இலங்கையில் வருடாந்த பிறப்பு வீதம் குறைவடைந்துள்ளதோடு இறப்பு வீதம் அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், 2020ஆம் ஆண்டுக்கு முன்னர் சுமார் 3,25,000 இருந்த வருடாந்த பிறப்பு எண்ணிக்கை தற்போது 2,80,000 குறைந்துள்ளது. அது மாத்திரமன்றி வருடாந்த இறப்பு எண்ணிக்கை 1,40,000 1,80,000 அதிகரித்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்நிலைமை தொடரும் பட்சத்தில் அது நாட்டின் சனத்தொகை பெருக்கத்தை பாதிக்கும் என பதிவாளர் நாயகம் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் நுழைந்த வன்முறையில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். அச்சுவேலி பத்தமேனி பகுதியில் உள்ள வீட்டிலேயே குறித்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலின் போது வீட்டின் கண்ணாடிகள் மற்றும் உயர் ரக வாகனம் என்பனவும் சேதமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வன்முறையில் காயமடைந்த 70 வயதான முதியவர் சிகிச்சைக்காக அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். தொழில் போட்டியே வன்முறைக்கு காரணம் என சந்தேகிக்கும் அச்சுவேலி காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் காணாமல் போன சிறுவன் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சிறுவன் நேற்று மதியம் பரந்தனில் வைத்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். வீட்டை விட்டு நேற்று முன்தினம் வெளியில் புறப்பட்ட சிறுவன் இரவாகியும் வீட்டுக்கு வராததால் பெற்றோர் அச்சமடைந்து அயல் கிராமங்களில் தேடத் தொடங்கினர். சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு காணாமல் போன சிறுவனை பெற்றோர், உறவினர்கள் மற்றும் அயலவர்களின் உதவியுடன் தேடி வந்தனர். இந்த நிலையில் காணாமல் போன சிறுவன் நேற்று மதியம் பரந்தன் பகுதியில் வைத்து உறவினர்களால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். விசா இன்றி தங்கியிருந்த எகிப்திய பிரஜை ஒருவர் குடிவரவு குடியகழ்வு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் அங்கிருந்து தப்பி சென்று கண்டி பிரதேசத்தில் உள்ள விடுதியொன்றில் பதுங்கியிருந்த போது மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த எகிப்தியர் கடந்த ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி கொழும்பிலுள்ள தடுப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். இவர் குடிவரவு அதிகாரிகளால் நாடு கடத்தப்படும் வரையில் தடுப்பு முகாமில் இருந்து தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். எனினும் அவர் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளார். இவ்வாறு தப்பி சென்ற எகிப்தியர் கண்டி பிரதேசத்தில் தர்மசேன மாவட்டத்தில் அமைந்துள்ள விடுதி ஒன்றில் தங்கியுள்ளதாக புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் குடிவரவு குடியகழ்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் இன்றிரவு 100 மில்லிமீட்டர் வரையான மழைவீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடக்கு, வடமத்திய, மேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் குறித்த பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.